முன்னோன் காண்க முழுதோன் காண்க தன்னேரில்லோன் தானே காண்க.
ஏன தொல்லையிரணிந்தோன் காண்க காண புலியுரி அறையோன் காண்க.
நீற்றோன் காண்க நினைதோறும் நினைதோறும் ஆற்றேன் காண்க அந்தோ கெடுவேன்.
இன்னிசை ஊனையில் இசைந்தோன் காண்க அன்னதொன்றோவையின் அறிந்தோன் காண்க.
பரமன் காண்க பழையோன் காண்க பிரமன்மால் காணா பெரியோன் காண்க.
அற்புதன் காண்க அநேகன் காண்க சொற்பதம் கடந்த துல்லோன் காண்க.
சித்தமும் செல்லா சேட்சியன் காண்க பத்தி வலையில் படுவோன் காண்க.
ஒருவன் என்னும் ஒருவன் காண்க பிரிபொழில் முழுதாய் விரிந்தோன் காண்க.
அனு தரும் தன்மையின் ஐயோன் காண்க இணை பெரும் பெருமையில் ஈசன் காண்க.
அரியதில் அரிய அரியோன் காண்க மருவிய பொருளும் வளர்ப்போன் காண்க.
நூலுணர் உணரா நுண்ணியோன் காண்க மேலொடு கீழாய் விரிந்தோன் காண்க.
அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க பந்தமும் வீடும் படைப்போன் காண்க.
சித்தமும் செல் நிற்பதும் செல்வதும் மானோன் காண்க கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க.
யாவரும் பெறவுறும் மீதல் காண்க தேவரும் அறியா சிவனே காண்க.
பெண்ணான் அலியன் பற்றியன் காண்க கண்ணால் யானும் கண்டேன் காண்க.
அருள்மணி சுரக்கும் அமுதே காண்க கருணையின் பெருமை கண்டேன் காண்க.
புவனியில் சேவடி தேண்டினன் காண்க சிவன் என யானும் தேறினன் காண்க.
அவன் என்னை ஆட்கொண்டு அருளினன் காண்க குவளை கண்ணி கூரன் காண்க.
குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க.
குவளை கண்ணி கூரன் காண்க அவளும் தானும் உடனே காண்க.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.
இருநிலனாய் தீயாகி நீருமாகி யமானனாய் எரியும் காற்றுமாகி
அருணிலைய திங்களாய் ஞாயிறாகி ஆகாசமாயட்ட மூர்த்தியாகி
பெருநலமும் குணம் பெருநலமும் குற்றமும் பெண்ணும் மானும் பிறருருவும் தம்முருவும் தாமேயாகி
நெருநலையாய் இன்றாகி நாளையாகி நிமிர்பொன் சடையடிகள் நின்றவாறே.
மண்ணாகி விண்ணாகி மலையுமாகி வைரமுமாய் மாணிக்கம் தானேயாகி
கண்ணாகி கண்ணுக்கோர் மனையுமாகி கலையாகி கலைஞானம் தானேயாகி
பெண்ணாகி பெண்ணுக்கோர் ஆணுமாகி பிரளயத்துக்கப்பால் ஓர் அண்டமாகி
எண்ணாகி எண்ணுக்கோர் எழுத்துமாகி எழுஞ்சுடராயும் அடிகள் நின்றவாறே.
கல்லாகி கலராகி கானுமாகி காவிரியாய் காலாராய் கழியுமாகி
புல்லாகி புதலாகி பூடுமாகி புறமாகி புறமூன்றும் கெடுத்தானாகி
சொல்லாகி சொல்லுக்கோர் பொருளுமாகி சுலாவாகி சுலாவுக்கோர் சுழலாகி
மெல்லாகி நிலனாகி நீருமாகி நெடுஞ்சுடராய் நின்றடிகள் நின்றவாறே.
காற்றாகி கார்முகிலாய் காலமூன்றாய் கனவாகி நனவாகி கங்குலாகி
கூற்றாகி கூற்றுரைத்த கொள்களிருமாகி குறைகடலாய் குறைகடற்கோர் கோமானுமாய்
நீற்றானாய் நீரேற்ற மேனியாகி நீள்விசும்பாய் நீள்விசும்பின் உச்சியாகி
ஏற்றானாய் ஏரூர்ந்த செல்வனாகி எழுஞ்சுடராயும் அடிகள் நின்றவாறே.
தீயாகி நீராகி திண்மையாகி திசையாகி அத்திசைக்கு ஓர் தெய்வமாகி
தாயாகி தந்தையாய் சாருமாகி தாரகையும் ஞாயிறும் தன் மதியுமாகி
காயாகி பழமாகி பழத்தில் நின்ற ரதங்கள் நுகர்வானும் தானேயாகி
நீயாகி நானாகி நேர்மையாகி நெடுஞ்சுடராய் நிமிர்ந்தடிகள் நின்றவாறே.
அங்கமாயாதியாய் வேதமாகி அருமறையோடைம்பூதம் தானேயாகி
பங்கமாய் பல சொல்லும் தானேயாகி பால்மதியோடாதியாய் பன்மையாகி
கங்கையாய் காவிரியாய் கன்னியாகி கடலாகி மலையாகி கழியுமாகி
எங்குமாய் ஏரூர்ந்த செல்வனாகி எழுஞ்சுடராயும் அடிகள் நின்றவாறே.
மாதா பிதாவாகி மக்களாகி மறிகடலும் ஆள் விசும்பும் தானேயாகி
கோதாவிரியாய் குமரியாகி கொல்புலித்தோளாடை குலகனாகி
போதாய மலர் கொண்டு போற்றி நின்று புனைவார் பிறப்பறுக்கும் புனிதனாகி
யாரானும் என நினைந்தார்க்கு எளியாகி அழல் வண்ண வண்ணர்தாம் நின்றவாறே.
ஆவாகி ஆவினில் ஐந்துமாகி அறிவாகி அழலாகி அவியுமாகி
நாவாகி நாவுக்கோர் உரையுமாகி நாதனாய் வேதத்தின் உள்ளோனாகி
பூவாகி பூவுக்கோ நாற்றமாகி புக்குளால் வாசமாய் நின்றானாகி.
தேவாகி தேவர் முதலுமாகி செழுஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
நீராகி நீலகலம் தானே ஆகி நிழலாகி நீள்விசும்பின் உச்சியாகி.
பேராகி பேருக்கோர் பெருமையாகி பெருமதில்கள் முன்னினையும் மீதானாகி.
ஆலேனும் தன்னடைந்தாதம்மை எல்லாம் ஆட்கொள்ள வல்ல எம் ஈசநாதா.
பாராகி பண்ணாகி பாடலாகி பரஞ்சுடராய் சென்றடிகள் நின்றவாறே.
பரஞ்சுடராய் சென்றடிகள்
மாலாகி நான் முகனாய் மாபூதமாய் மறுக்கமாய் அருக்கமாய் மகிழ்வுமாகி.
பாலாகி என் திசைக்கும் எல்லையாகி பரப்பாகி பரலோகம் தானேயாகி.
பூலோக புவலோக சுவலோகமாய் பூதங்களால் புராணந்தானேயாகி.
ஏழாதனவெல்லாம் இயல்பிப்பானாய்
எழுஞ்சுடராய் எம்மடிகள் நின்றவாறே.
ஏலாதன எல்லாம் ஏழ்விப்பானாய் எழுஞ்சுடராய் எம்மடிகள்.
நின்றவாறே.
திருச்சிற்றம்பலம்.
தில்லையம்பலம்.